வணக்கம் தோழர்களே, நாம் இன்றைக்கி Whatsapp செயலியில் எழுத்துரு வித்தையினை பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக Whatsappல் அனுப்பும் பொழுது நிறைய பேருக்கு ஒரே மாதிரி அனுப்புறதுனால அலுப்பூட்டக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கொஞ்சம் மாற்றி தடிப்பெழுத்தாகவும் சாய்வு எழுத்தாகவும் இல்லை கோடிட்ட எழுத்தாகவும் அனுப்பும் பொழுது சில மாற்றங்கள் தெரியும், புதுமைகள் இருக்கும். இப்படி புதுமைகளும் மாற்றங்களும் இருக்கும் பொழுது படிக்கிறவங்களுக்கு அலுப்பூட்டாமல் நல்லா இருக்கும். நாம் எப்படி இப்போது தமிழில் தடிப்பு எழுத்து எழுதுவது, சாய்வு எழுத்து எழுதுவது, எப்படி கோடிட்டு எழுதுவது என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நேராக Whatsapp செயலிக்கு போவோமா? இப்போ Whatsappல் நாம் அந்த Whatsapp பேஜை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிக்கிட்டு இப்போ நாம் தடிப்பு எழுத்து எழுதுவது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். இப்போது இதில் இந்த குறியீடு இருக்குது. இந்த குறியீடில் உடு குறியீடு என்று சொல்லக்கூடிய நட்சத்திர குறியீடு. இந்த நட்சத்திர குறியீடு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாருங்கள், மூணாவது வரிசையில் ரெண்டாவதாக இருக்குது. இதில் இந்த நட்சத்திர குறியீடை போட்டுட்டு நாம் இப்போ தட்டச்சு செய்ய போகிறோம். தமிழ் வாழ்க. பாருங்கள், தடிப்பெழுத்த மாறிடுச்சு பாருங்கள். அதாவது ஒரு சொல்லில் முதல்ல வரக்கூடிய அந்த கேரக்டர் உடுவா உடுக்குறியீடாகவும் கடைசியாக வரக்கூடிய குறியீடு உடுக்குறியீடாகவும், அதாவது முதல்லையும் கடைசியிலையும் அந்த ஸ்டார் குறியீடு போடும் பொழுது அந்த சொல் தடிப்பாக மாறுறதை நம்ம இப்போ பார்க்குறோம். சரி, இப்போ தடிப்பு எழுத்து எழுதுறது, அதாவது போல்டு லெட்டர் எழுதுறது எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக சாய்வு எழுத்து எழுதுறது, இட்டாலிக்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி சாய்வு எழுத்து ஒரு சாய்ந்தா மாதிரி வலது புறமாக சாஞ்சா மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு ஒரு கவிதை எழுதும்போது இந்த ஃபாண்ட்டை பயன்படுத்துவாங்க, எழுத்துருவை பயன்படுத்துவாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கீங்க. இப்போ அது மாதிரியான சாய்வு எழுத்து எப்படி எழுதுவது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த குறியீட்டில் பார்த்தீங்கன்னா அண்டர் ஸ்கோர் என்று சொல்லக்கூடிய கீழே கோடு போட்ட ஒரு குறியீடு இருக்குது பாருங்கள். அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலாவது வரிசையில் இந்த மூணாவது குறியீடாக இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, அண்டர் ஸ்கோர். இதில் இப்போ நம்ம தட்டச்சு செய்ய போகிறோம். தமிழே உயிரே வணக்கம். நிறைவு செய்யும் பொழுது மீண்டும் அந்த அண்டர் ஸ்கோரை பயன்படுத்தணும். பாருங்கள், தமிழே உயிரே வணக்கம் அழகாக வந்து சாய்வு எழுத்து மூலமாக பார்ப்பதற்கு கொஞ்சம் மாற்றத்தோட புதுமையாக தெரியுது. இப்போ இதுக்கு அடுத்ததாக எப்படி நாம் சொற்களில் இடையிலே கோடு போடுறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அதை பாருங்கள், நிறைய பேர் தமிங்கிலத்தில் எழுதுகிறாங்க. தமிங்கிலத்தில் எழுத வேண்டாம். இப்போ நம்ம அதில் ஒரு நடுக்கோடிட்டு போட்டு தவறுன்னு சொல்லி காமிக்கிறோம்.
இதில் முதல் வரிசையில் ஒரு குறியீடு இருக்குது. இது பேர் தில்டே குறியீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஐஃபன் மாதிரியான குறியீடு கொஞ்சம் வளைஞ்சி இருக்கும், கம்பி வளைஞ்சி புழு மாதிரி இருக்கும். நாம் அதை இப்போ சொடுக்கிறோம். சொடுக்கிட்டு இப்போ நம்ம தட்டச்சு செய்ய போகிறோம். தமிங்கலம் தமிங்கலம் தேவையற்றதுன்றதால அதை ஒரு கோடு போட்டு அடித்து காமிக்கணும்னு விருப்பப்படுறோம். பாருங்கள், இப்போது தமிழ் வாழ்க என்பது தடிப்பெழுத்துலையும், தமிழே உயிரே வணக்கம் என்பது இட்டாலிக்ஸ் அதாவது சாய்வு எழுத்துலையும், தமிங்கலம் என்பது நடுவில் கோடு போட்டு ஸ்கோர் அவுட் செய்தால் போல இருக்கிறது. அப்பொழுது நாம் இது மாதிரி ஒரு ஸ்டார் குறியீடை பயன்படுத்துவதன் மூலமாக போல்டு லெட்டர்ஸ், அண்டர்ஸ்கோர் குறியீடை பயன்படுத்துவதன் மூலமாக இட்டாலிக்ஸ் லெட்டர், இந்த தில்டே குறியீடை பயன்படுத்துவதன் மூலமாக இடையில் கோடு போட்ட மாதிரி தமிழில் செய்ய முடியும். இது மாதிரி நீங்கள் அனுப்பும் பொழுது பார்ப்பவர்களுக்கு மிகவும் புதுமையாக இருக்கும். இதை அடிக்கடி பல இடத்துல பயன்படுத்தலாம். பொதுவாக இமெயில் மின்னஞ்சல் முகவரியை சாய்வு எழுத்தில் போடுங்க. உங்களுடைய பெயரை தட்டச்சு செய்யும் பொழுது தடிப்பெழுத்தில் போடுங்க. தவறான ஒரு விஷயத்தை சுட்டி காண்பிப்பதற்கு ஸ்கோர் அவுட் செய்தால் செய்தது போல் கோடிட்டு காண்பீங்க. இது மாதிரியான யுத்திகள் நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக நாம் அனுப்பும் பொழுது நம்முடைய இந்த பரிவர்த்தனை என்பது செம்மையாக இருக்கும். இதை கவனத்தில் கொண்டு புதுமையினை புகுத்துங்கள். நன்றி, வணக்கம்.